அதால் எட்டாவது அனிவர்சரி வந்து ஒரு மிக பிரம்மாண்டமாக எங்கேயுமே இல்லாத அளவுக்கு செய்யணுமன்ற ஒரு லீசிங்கில் ஃபோனுகள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஏழாயிரம் ரூபா வைத்த மானிட்டர் ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபா மட்டுமே.
வேர்ல்டு நம்பர் ஒன் பிராண்ட் வந்து டிபிலிங்க வந்து நாங்கள் வந்து four G camera, WiFi camera, solar கேமரான்னு சொல்லி எல்லாத்தையும் யாழ்ப்பாணத்தில் சதுலக்ஸன் அறிமுகப்படுத்தியிருக்கு.
தவணை கட்டண முறையில் கைத்தொலைபேசிகள்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட்டில் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறோம் வந்து. இது வந்து எல்லாருமே டூ இயர்ஸ் வாரண்டி தான். இதில் வந்து ஏஐ தந்திருக்கணும்.
நாற்பத்தி ஐயாயிரம் முதல் மடிக்கரணிகள்.
அந்த ரெண்டுமே வந்து ரைட் பண்ணு.
ஆ ஓகே ஓகே
இது ஒரு பெஸ்ட் ஆஃபர் வந்து இது எங்கேயுமே
இல்லை அதான்
மற்ற இதில் கம்பேர் பண்ணிக்கல வந்து ഇതിൻ്റെ இமேஜிൻ്റെ இதுக்கும் குவாலிட்டியும் வந்து i three fourth gen, i five second gen, i five third gen, H D M I இருக்குது, த்ரீ பாயிண்ட் ஜீரோ யூஎஸ்பி வந்து தந்திருக்கணும். ஸோ இதை விட வந்து அஞ்சூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
right
எயிட் ஜிபி கொடுக்குறோம் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
okay
பதினாறு ஜிபி கொடுக்குறோம் வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு. ஐ ஃபைவ் இந்த ஃபோர்த் ஜென் வந்து நாற்பத்தஞ்சுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
i five four gen right right
so இதுலேயும் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி முந்நூறுவா டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம். சரி, உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் எங்கள்கிட்ட கேமிங் கேசிங்கெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
okay.
இப்போதைய ப்ரைஸோட ஐயாயிரத்தி அஞ்சூறுவா டிஸ்கவுண்ட். இப்போ நாங்கள் கொடுக்குறோம் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்குறோம். ஐ ஃபைவ் செகண்ட் ஜென் இதுன்ற ப்ரைஸ் வந்து வெளியில் அறுபதாயிரம் ரூபா இந்த சேலிங் ப்ரைஸ் வந்து நாங்கள் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறோம் வந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். வந்து பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஒன் இயர் வாரண்டியோட. இதுவுமே வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஆயிரம் ரூபா வவுச்சர் கொடுக்குறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் நாவலர் வீதியில் அமைந்துள்ள சதுலக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இவர்களுடைய எட்டாவது அனிவர்சரி முன்னிட்டு பாரிய விலக்கள், அதாவது பத்து வீதம் முதல் ஐம்பது வீதம் வரை விலக்களை போட்டிக்கணும். கரணிகள், கரணி உதிரிப்பாகங்கள், சிசிடிவி, மொபைல் ஃபோன்ஸ் எல்லாத்துக்குமே இங்கே பாரிய விலக்கள் இருக்குது. என்னென்ன பொருட்கள் இருக்குது, எவ்வளோ விலக்கழிவு எல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காணிக்குள்ளே போகலாம். இந்த சதுலக்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு சரியாக சொல்ல மாட்டா. எல்லாருக்குமே யாழ்ப்பாணத்தில் கத்திரியார் ரோட்டும் நாவலர் வீதியும் சந்திக்கிற சந்தி, அந்த சந்திலேருந்து ஒரு நூறு மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த சதுலக்ஸ். நாங்கள் இப்போ வந்து கரணி உலகின் சாம்ராஜ்யம் சதுலக்ஸில் நிற்கிறோம். வணக்கம் அண்ணா, என்னதுக்கான இந்த பெரிய ஓவர் போட்டிருக்கீங்க?
வணக்கம். இது வந்து எங்களோட அனிவர்சரி உண்டு. நான் இப்போ கனாலமாக செய்யலை, நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கு வந்து இது வரைக்கும் செய்யலை. அப்போ அதால் எட்டாவது அனிவர்சரி வந்து ஒரு மிக பிரம்மாண்டமாக எங்கேயுமே இல்லாத அளவுக்கு செய்யணுமன்ற ஒரு டார்கெட்டோட அச்சீவ்மெண்ட்டோட செய்து கொண்டு இருக்கிறோம்.
என்னதுக்கு ஓவர் போட்டிருக்கீங்க?
எங்கள்கிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ஆஃபர் போய் கொண்டு இருக்குது. இப்போ கம்ப்யூட்டர் ஃபுல் செட்டாக இருக்கலாம், மானிட்டர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் போஸ்ட் சிஸ்டம், லேப்டாப். இப்போ புதுசாக நாங்கள் எல்லாத்துலேயுமே புதுசாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களோட மொபைல் ஷாப்புன்றதை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த எங்களோட அனிவர்சரியோட வந்து மொபைல் ஷாப்பை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து நாங்கள் மெயினாக அதை லீசிங்கில் கொடுக்குறோம்.
ஆ ரைட்
லீசிங்கோட வந்து நாங்கள் கொடுக்குறோம். லீசிங்கில் மட்டும் இல்லாமல் வந்து லீசிங்கில் கொடுக்கல வந்து அவருக்கு ஃப்ரீ கிஃப்ட்டுகள் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. அப்படின்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஆயிரம் ரூபா வவுச்சர் கொடுப்போம்.
ஆ அந்த வவுச்சரில்
ஆயிரம் ரூபா வவுச்சர் கொடுப்போம். அதே மாதிரி எங்களோட ஒரு அழகான ஒரு எங்களோட லட்சணம் பொறிக்கப்பட்ட இந்த இது வந்து நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக ஃப்ரீயாக தர்றோம்.
மக்கண்டு. ரைட்டு
எல்லாருக்கும் வந்து எல்லாருக்குமே பர்ச்சேஸ் பண்ணுற ஆட்களுக்கு வந்து நாங்கள் இதை ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ரைட்.
அதை விட எங்களோட பத்தொன்பதாம் தேதி வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கேம் ஐடியா எல்லாமே இருக்குது. அதில் அதில் வந்து ஃப்ரீ கிஃப்ட் நிறைய நிறைய போக இப்போ பென் ட்ரைவுகள் அதில் நிறைய நிறைய இன்னும் ஐடியா போட்டு கொண்டிருக்கிறோம். அது வந்து பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதியிலேருந்து அது ஸ்டார்ட் பண்ணுவோம்.
என்ன நடக்கு பத்தொன்பதுலேருந்து?
கேமுகள் கொண்டு போடுறது
ஆ ரைட் ரைட்டா. அந்த ஸ்டேரிங்லாம் போட்டு மாதிரி விளையாடுற மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு கேம்.
இல்லை, அதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அந்த எறிகிறது இப்போ புல் வந்துச்சுன்னா இப்போ ஒரு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி பென் ட்ரைவ் அதில் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மேக்ஸிமம் நாங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் மட்டும் வின் பண்ணக்கூடிய சான்சஸ் வந்து நாங்கள் அதில் கொடுப்போம்.
ஆ ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்கள், கணினி உதிரிப்பாகங்கள், சிசிடிவி, ஃபோன் எல்லாத்துக்குமே பாதி விலக்களை கொடுத்துக்கணும். ஒண்டா பாப்போம் என்ன.
ஓகே,
இதில் வந்தோடனே வந்து ஐபிஎஸ் மானிட்டர் இருக்குது.
வந்து உண்மையில் விற்கிற விலை வந்து பத்தொம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா, பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, பத்தொம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா விலை. நாங்கள் மூவாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு வந்து பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஒன் இயர் வாரண்டியோட இதுவுமே வந்து பேனல் வந்து ஐபிஎஸ் வந்து கொடுத்துருக்கணும்.
ஓகே
அதில் உங்களுக்கு இதுலேயே அடிச்சுக்கலாம். ஒன் இயர்ஸ் வாரண்டி தர்றேன்.
ரைட். அதே மாதிரி ஆசூஸ் இருக்கா என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா அசஸ் வந்து இருபத்தேழு இன்ச்சு மோனோ மானிட்டர் வந்து இதுக்கு வந்து நாங்கள் த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ ஆ ரைட்டு.
இந்த விற்கிற விலை வந்து வழியால் அறுபதாயிரம் ரூபா போகுது. ஸோ நாங்கள் இதை இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபா ஆஃபரில் கொடுக்குறோம். வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள் இது.
ஓகே. இது ஜூஸ் டயரா?
இது வந்து ஜூஸ் வந்து ஃபாரின் ஜூஸ் வந்து ஜப்பான் மானிட்டர் பிஜி ஸ்டூடெண்ட் சொல்லி இந்த மானிட்டர்ஸ் வந்து ஐபிஎஸ் மானிட்டர் இது நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே
இப்போ வந்து பதினோராயிரம் ரூபாய் கொடுக்குறோம் வந்து. அண்ட் இது வந்து புது ஸ்டாக்.
ரைட்.
முதல் வந்து இதே விலை கொடுத்து நாங்கள் பதினொன்று அஞ்சூறுரூவா கொடுத்து நாங்கள்.
ம்
ஸோ இப்போ வந்து நாங்கள் இதை பதினொன்று ரூபா கொடுக்குறோம்
ரைட். அதே மாதிரி சில எடிட்டர்ஸ் வந்து இந்த ஸ்கொயர் மீட்டர் விரும்புகிற கூட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
பிஜி ஸ்டூடெண்ட்டு. இது வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி இருநூறுவா ஏழாயிரம் ரூபா சேலிங் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இருநூறுவா டிஸ்கவுண்ட்டில் இப்போ ஐயாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ
இது வந்து இது வந்து டெல்லுண்ட இருபத்தி மூணு இன்ச்சு மானிட்டர் விற்கிற விலை வந்து பதினஞ்சு அஞ்சூறு.
ஓகே.
இது நாங்கள் கொடுக்குற விலை வந்து இப்போ பன்னெண்டு அஞ்சூறுரூவா கொடுக்குறோம்.
இப்போ இந்த ஜூஸஸ் மானிட்டருக்கெல்லாம் வந்து வாரண்டி இருக்கா?
எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் த்ரீ மந்த்ஸ் கொடுக்குறோம்.
ரைட்டு.
நீங்கள் வேணுமெண்டா ஒன் இயருக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். இப்போ நாங்கள் சில ஸ்கூல்களுக்கு அப்படி இந்த வேறு வேறு இது வேறு வேறு நிறுவனங்கள் எடுக்க அவைகளுக்கு ஒன் இயர் வாரண்டி போட்டு கொடுக்குறாங்க. அதில் கொஞ்சம் வந்து உங்களுக்கு பெரிய ப்ரைஸ் வந்து கொஞ்சம் வந்து அடிஷ்னலாக வரும்.
சரி. இதில் பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு லைட்டிங் இதோட ஒரு சிபியூ இருக்குது. என்ன மாதிரி என்ன சிபியூனா அது?
இது ஐ செவன் எயிட் ஜென் வந்து
நல்லா இருக்கண்ணே பார்க்க, லைட்டிங் நல்லா இருக்கண்ணே.
ஓ
லைட்டிங் கலர்ஸாக விட்டுருக்கான்.
இல்லை, போர்டு வந்து அங்கே சைடில் இருக்குது. ஃபுல்லாக வந்து லைட் வந்து இதுக்குள்ள வந்து ஃபுல்லாகவே ஆர்
ஆ இதுக்கான் போட்டிருக்கேன். ரைட்டு, இது போட்டுருக்கு, நல்லா இருக்கு பார்க்கவே.
சுற்றி லைட் ஆர்ஜிபி இருக்குது, நல்லா இருக்குது. மேலுக்கு ரெண்டு லைட் வருது, கீழே மூன்று லைட். ஸோ கலர் இருக்குது. இது மாதிரி கர்வ் மானிட்டர் வந்து இருக்குது எங்கள்கிட்ட இது வந்து.
கர்வ் மானிட்டர் மானிட்டர் காட்டுங்க. கர்வ் மானிட்டர்
அந்த கேம் விளையாடக்கூடிய மாதிரி.
ம் கேமிங் ஸ்பெஷலாக
ஓ இது வந்து கர்வ் மானிட்டர். நீங்கள் இது ரெண்டையும் எடுத்து டூவல் டிஸ்பிளேயாக வந்து நீங்கள் பாவிக்கலாம்.
இந்த மாதிரி எடிட்டர்ஸுக்கு தேவை, பிஎல் ட்ரெஸ் கட்டாய உதவியாக இருக்கு.
எடிட்ஸ் கூட இருக்கிறவங்க இதுங்களுக்கு கூட இது இதுன்ற ப்ரைஸ் வந்து வெளியால் அறுபதாயிரம் ரூபா இந்த சேலிங் ப்ரைஸ் வந்து நாங்கள் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறோம் வந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ம் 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 சரி சரி.
பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்து கொண்டு இருக்கோம்.
இது என்ன விலை?
இது வந்து ஐ செவன் எயிட் ஜென் வந்து ஃபுல் கேமிங் கூட வந்திருக்கு. இது வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபா வருது.
I eight I seven eight generation.
I seven I seven eight gen.
Right right okay. நான் அதில் யூபிஎஸ் இல்லாமல் இருக்கு, என்ன மாதிரி அதில் விலை?
இது யூபிஎஸ் வந்து இது நாங்கள் தான் செய்கிறோம் வந்து. இது வந்து டூ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்
நார்மலாக வெளியால் விற்கிற விலை வந்து பத்தாயிரத்தி அஞ்சூறுரூவா. இப்போ நாங்கள் கொடுக்குறோம் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு. இது ஒரு வட்டிக்கு ஒன் இயருக்கு யூபிஎஸ் டூ இயர்ஸ் இருக்குது.
பட்டிக்கெல்லாம் போக வேண்டியிருக்கேன். ரைட் ரைட்
ஸோ இது ஒரு பெஸ்ட் ஆஃபர் வந்து. இது எங்கேயுமே
இல்லை அதான்
கஷ்டமான ப்ரைஸ் வந்து.
அது மாதிரி இந்த டிசிபி தான் பெஸ்ட் வாங்க. அதுக்கா டிசிபி?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது இதுக்குள்ள நான் கம்பேர் பண்ண விரும்ப இல்லை.
ம்
ஆனால் விரும்புகிறார்கள் விரும்ப எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு பேட்டரியோட வர்றது வந்து ரெண்டு பேட்டரியோட வந்து லைஃப் டைம் கூட இருக்கும்.
ஓ கூட பாய்க்கு மேலே வரும்.
ஆனால் இது வந்து ப்ரைஸ் வந்து கூட, அது வந்து குறைவு.
ம் ரைட்
இது வந்து கிக்விஷன் ஒன் கேவி வந்து ஒன் கேவி வந்து நாங்கள் கொடுக்குறோம் பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாயை கொடுக்குறோம் நாங்கள் வந்து.
சரி
அதே மாதிரி இது வந்து ஒரு கேமிங் மானிட்டர் வந்து இது வந்து என்ன சொல்கிறது, ஸோ ஒன் ஃபோர்ட்டி ஃபைவ் மெகாஹெர்ட்ஸில் இருக்குது. மற்றது வந்து ரிஃப்ரெஷன் ரேட் வந்து பாயிண்ட் ஒன் செகண்ட் வந்து கேமிங் வர்றது வந்து ஒரு பெஸ்ட் கேமிங் கேமிங்கார இதை விரும்பி எடுக்கிற வேல் வந்து.
ரைட் ரைட் ஆ இதெல்லாம் யூஸ் தானே?
ஓ எல்லாமே ஜூஸ் தான். மற்ற இது இருக்குது எங்கள்கிட்ட இது வந்து இருபத்தி நாலு இன்ச்சு வந்து ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் தான்.
ஓகே
இது ஐபிஎஸ் வந்து ஃப்ரேம்லெஸ் வந்து இது நாங்கள் கொடுக்குறோம் வந்து இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய் கொடுக்குறோம். இந்த இதுக்கும் வந்து இப்போ ஆயிரத்தி அஞ்சூறுவா டிஸ்கவுண்ட் போகுது.
ரைட். அதோட உங்கள்கிட்ட இப்போ I three I five P C இல்லாமல் இருக்கா?
பிசிஎல் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ பிசிஎல் வந்து எப்படின்னு சொன்னால் இந்த இது இருக்குது. இப்போ இது வந்து ஐஃபை செகண்ட் ஜென் வந்து இது நார்மலாக வந்து கிட்ட போ கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கிட்ட டிஸ்கவுண்ட் போகுது.
ரைட்.
இது இப்போதைய ப்ரைஸோட ஐயாயிரத்தி அஞ்சூறுவா டிஸ்கவுண்ட். இப்போ நாங்கள் கொடுக்குறோம் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்குறோம். ஐ ஃபைவ் செகண்ட் ஜென் வந்து ஐ த்ரீயில் ஐ ஃபைவ் என்ற செகண்ட் ஜென் கொடுக்குறோம்.
I five second
பதினஞ்சு மானிட்டர், கீபோர்ட், மவுஸ், வயர் எல்லாமே சேர்த்து நாங்கள் இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய் கொடுக்குறோம்.
hard disk RAM என்ன இருக்குது?
ஹார்ட் டிஸ்க் வந்து ஃபோ அஞ்சூறு ஜிபி இருக்குது. ரேம் வந்து ஃபோர் ஜிபி இருக்குது.
ரைட். அங்கே இன்னொன்று பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ நிறைய பேருக்கு இது வந்து நிறைய பேருக்கு தேவையான ஒரு இது ஒன்று வந்து இதுன்னு சொன்னால் இது கடைகளுக்கு தேவையான போஸ்ட் சிஸ்டம் வந்து அந்த அக்கௌண்ட்ஸ்கள் வந்து பாவிக்கிறது தேவையான ஒரு போஸ்ட் சிஸ்டம். போஸ்ட் சிஸ்டத்துக்குரிய முழு திங்ஸுமே இருக்குது. இது வந்து ஐஃபை ஃபோர் ஜென் வந்து இருக்குது.
பதினேழு இன்ச்சு மானிட்டர், கேஷ் ஓவர். இது இந்த இந்த பிரிண்டர் வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் ஸ்டிக்கரும் பில் ஸ்டிக்கரும் பிரிண்ட் பண்ணலாம், பில்லும் பிரிண்ட் பண்ணலாம்.
ஆ ரைட்டு, ஓகே,
அப்போ ரெண்டு ரெண்டையுமே ஒன்றில் செய்யலாம். அந்த ஒன்றுக்கு தனித்தனியாக வேண்ட தேவையில்லை.
சரி சரி,
ஸோ அதால் வந்து இது ஒரு நல்ல ஆப்ஷன் நிறைய பேருக்கு. இப்போ சில பேர் வந்து புதுசாக எடுக்கிறார்களுக்கு வந்து பில்லுகளுக்கு ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு இதிலேயே போடலாம், பில்லையும் இதிலேயே போடலாம். இது இதுக்கு வந்து பிராண்ட் யூபிஎஸும் கொடுக்குறோம். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறப்போ டிஸ்கவுண்ட் வந்து பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
டிஸ்கவுண்ட் கொடுத்து எங்களோட ப்ரைஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தாறாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நாங்கள் இது வந்து ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்குறோம்.
இப்போ கொடுத்துருவீங்க
நாங்களும் ஒரு கடைக்காரரோடைய கடைக்காரருக்கும் ஒரு டிஸ்கவுண்ட்டை கொடுக்குறோம். ஸோ ஓகே, இது இவ்வளவும் ஃபுல் செட்டு, நீங்கள் எதுவுமே தேவையில்லை.
இவ்வளோ செட்டு மாதிரி ஃபுல்லாக அப்படியே பிஓஎஸ் சிஸ்டம் ஃபுல்லாக வருது.
சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணினீங்கன்னா ஒரு ஃபுல் சைஸ் தான் ரெடி.
ரைட்,
மற்ற இதில் பார்கோட் ஸ்கேனர் கொடுக்குறோம்.
அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து தான் இந்த விலைண்ணே.
ஓ பார்க் நிறைய பார்கோட் ஸ்கேனர் இருக்குது.
ரைட் ரைட்
ஸோ இந்த இதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் எல்லாமே எல்லாமே இதெல்லாம் பிராண்ட் நியூ. யூபிஎஸ்க்கு எல்லாம் நாங்கள் டூ இயர்ஸ் வாரண்டி நார்மலாக விடுற மாதிரி இருக்குது. இன்க்ளூடிங் யூபிஎஸ் எல்லாமே சேர்த்து தான் கொடுக்குறோம்.
ரைட்,
ஸோ இதுகள் வந்து கேமிங் கேசிங்கள் வந்து கேமிங் கேசிங் வந்து சாம்பிளுக்கு தான் வச்சிருக்கிறோம். வந்து என்ன எல்லாமே எங்களுக்கு இதுக்குள்ள டிஸ்பிளே பண்ணிடலாம் இல்லை, இந்த உள்ளுக்கு நிறைய வச்சிருக்கிறோம் வந்து அதை விட நிறைய வெளியால் இருக்குது. அப்போ அதுகள் வந்து நாங்கள் சும்மா சாம்பிளுக்கு வச்சிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் எங்கள்கிட்ட கேமிங் கேசிங்களை எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பிசிஎல்எம் வந்து எங்கள்கிட்ட கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
தேவையான மாதிரியே அசம்பிள் பண்ணுவீங்க.
இப்போ நீங்கள் இந்த மோ இந்த பிசிக்கு இந்த மானிட்டர், இந்த மானிட்டருக்கு இந்த பிசி, இல்லை இவ்வளோ ஹார்ட் டிஸ்க், இவ்வளோ ரேம் நீங்கள் எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் எங்கள்கிட்ட பிசி எடுக்கலாம்.
ரைட், அவர் நல்ல ஸ்பீக்கர் எல்லாமே இருக்குது.
இதில் வந்து நிறைய ஸ்பீக்கர்கள் வந்துருக்கு. இதுகள் வந்து பேசிக்காக இருக்குது. உள்ளுக்கு எங்கள்கிட்ட நிறைய இருக்குது. இந்த அடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் பிரச்சனையாக.
ஓகே ஓகே,
ஸோ இந்த இது வந்து நாங்கள் இப்போ கொடுக்குறோம் வந்து எங்கள்கிட்ட அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம் வந்து.
ஆ ரைட், ஆறு
ஏற்கனவே நாங்கள் டிஸ்கவுண்ட்லாம் எழுநூறுவாய் கொடுத்து நாங்கள் குறைச்சி தான் கொடுக்குறோம். இது வந்து நாங்கள் அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, ஆ அது மாதிரி பெரிய ஸ்பீக்கர் எல்லாமே இருக்கு. நான் ஒரு பிராண்டில் அது வந்து சொல்லி நல்ல பிராண்ட் என்ன?
சோலி வந்து நான் இப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நாங்கள் கடை ஸ்டார்ட் பண்ணிலேருந்து எட்டு வருஷமாக செய்து கொண்டிருக்கிறேன்.
ரைட், இதே ஒரு இல்லை, இது
எந்த ஒரு கம்ப்ளைனுமே ரிட்டர்ன் வராத ஒரே ஒரு கம்பெனி என்று சொன்னால் இந்த கம்பெனி எட்டு வருஷமாக செய்து கொண்டு
நானும் கிட்டத்தட்ட இந்த இதுன்ற சின்ன ஸ்பீக்கராக ஒன்று பாய்க்கிறேன். நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கும் சவுண்டு.
சவுண்ட் வந்து அப்படி குவாலிட்டி. இது
ம் யூசிட் லேப்டாப் இல்லாமல் இருக்குது.
லேப்டாப்
உங்கள் ஆ லேப்டாப் என்ன விலையில இருக்குண்ணா?
லேப்டாப்ஸ் வந்து நாங்கள் இப்போ பிராண்டிங்கும் செய்கிறோம், ஜூஸும் செய்கிறோம், எங்களை போத்த ரெண்டுமே செய்கிறோம் வந்து. இப்போ எங்களோட ஸ்டாக் வந்து முடிஞ்சது வந்து ஐ த்ரீ ஃபோர்டீன் ஜென் வந்து அஞ்சூற்றி பன்னெண்டு ஜிபி என்விஎம்இ டுவெல் ஜிபி ரேம்மோட ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து நாங்கள் கொடுத்து நாங்கள் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்து நாங்கள்.
ரைட் ரைட்டு,
அது நாங்கள் இன்னும் டிஸ்கவுண்ட்டில் வருது. எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணினா அதை விட நாங்கள் குறைச்சி எடுத்து தருவோம். எங்கள்கிட்ட இது இது வந்து உலகம் இதுக்கு என்ன பற்றி எங்கள்கிட்ட முடிஞ்சு. இப்போ நாளைக்கு அடுத்த ஸ்டாக் வரும், நாளைக்கு வேற கிடைக்குது. எங்களுக்கு ஒரு ரெண்டு நாளுக்குள்ள வந்து முடிஞ்ச ஸ்டாக் வந்து
ஆ ரைட். இப்போ யூசிட் என்ன கொடுப்பீங்க?
ஜூஸ் எங்கள்கிட்ட இப்போ நாற்பத்தி அஞ்சுலேருந்து இருக்குது.
ரைட் ரைட்டா நாற்பத்தஞ்சு என்ன இது? ஐ த்ரீயா?
நாற்பத்தஞ்சு ஐஃபை இந்த ஃபோர்த் ஜென் வந்து நாற்பத்தஞ்சுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
I five four gen. Right right. ஆ
இப்போ அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டும் வந்து நாங்கள் தான் செய்கிறோம் வந்து.
இப்போ இந்த டீப்லிங்க் மாதிரி இது இந்த இந்த பிராண்டு வந்து நாங்கள் செய்கிறோம் வந்து.
எஸ்எஸ்சி கார்டு பார்த்தீங்கன்னா இருக்கு.
இந்த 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 பிராண்ட் வந்து நாங்கள் செய்கிறோம் வந்து இது வந்து நாங்கள் இப்போ கொடுக்குறோம் வந்து ஆறாயிரத்தி இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட்டு.
ஸோ இதுலேயும் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி முந்நூறுவா டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம். சேலிங் ப்ரைஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறாயிரத்தி இருநூறுவா, இருநூற்றி நாற்பது ஜிபி.
இதெல்லாம் போட்டால் பிசி நல்லா பாஸ் ஆகும் நம்மளா. ம் எல்லாருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா முந்தைய அந்த நார்மல் கார்ட்ஸில் ஒருத்தர் விண்டோஸ் போடுறதுல கூட எல்லாமே எப்படி எஸ்எஸ் எல்லாம் விண்டோஸ் போடுறது போட்டால் பிசி நல்லா வேகமாக இருக்கும். அப்படியான எஸ்எஸ்சி எல்லாம் வந்து இங்கே மலிவாக கிடைச்சின்றது.
என்பிஎம்இ இருக்குது. என்பிஎம்இ எங்கள்கிட்ட எல்லாம் ஸ்டாக் வந்து வேகமாக முடிஞ்சு கொண்டு இருக்கிறதால ஒன்றும் செய்யலை. இப்போ என்ன ஃபோர் ஜிபி நாங்கள் த்ரீ பாயிண்ட் ஜீரோ இந்த யூஎஸ்பி கொடுக்குறோம் வந்து இதை பார்த்தீங்கன்னா தெரியும். த்ரீ பாயிண்ட் ஜீரோ இந்த யூஎஸ்பி வந்து நாங்கள் ஃபோர் ஜிபி கொடுக்குறோம் வந்து அஞ்சூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். எயிட் ஜிபி கொடுக்குறோம் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
ஓகே.
பதினாறு ஜிபி கொடுக்குறோம் வந்து ஆயிரத்தி நூறுரூவாக்கு. முப்பத்தி ரெண்டு ஜிபி கொடுக்குறோம் வந்து ஆயிரத்தி நானூறுரூவாக்கு. இது ஆயிரத்தி எழுநூறுவா அறுபத்தி நாலு ஜிபி.
சிக்ஸ் ஃபோர் ஜிபி பார்த்தீங்கன்னா அடுத்த அது கூட இருக்கா நூற்றி ஒன் டூ எயிட்.
ஓ நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இருக்குது. நூற்றி இருபத்தெட்டு ஜிபி கொடுக்குறோம் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட். பார்த்தீங்கன்னா எங்களோட டேட்டா வந்து உண்மையிலேயே மிக முக்கியமானது. ஃபோட்டோ வீடியோ எல்லாம் அந்த மிஸ் பண்ணால் அதை நாங்கள் திருப்பி எடுக்கிறது கஷ்டம். அப்போ அதை வந்து நாங்கள் உண்மையிலேயே அதை சேவ் பண்ணிக்க ஒரு நல்ல ஒரு இதை சேவ் பண்ணலாம். அப்படி நல்ல குவாலிட்டியானதான் இந்த கிங்ஸ்டன் நல்ல குவாலிட்டியான பென் டிரைவர். அப்படி தான் உங்களுக்கு டேட்டா தேவை. அதாவது கிங்ஸ்டனை வந்து இங்கே வந்து விலை குறைவாக கிடையாது. உண்மையிலேயே ஒன் டூ எயிட் ஜிபி வந்து எவ்வளோ நீங்கள்
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய் இதெல்லாம்.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஒன் டூ எயிட் ஜிபி.
இது வந்து டைப் சியில் வந்து இது உண்மையில நான் அண்டைக்கு எனக்கு ஒரு அவசரத்துக்கு நான் இந்த மெக்புக்கு வேண்டினது வந்து ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு நான் வேண்டினது.
Ah car rate sir.
ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இந்த இதே ப்ராடக்ட் வந்து நான் வேண்டியிருந்தேன் இந்த மெக்புக்கு நான் அவசரத்துக்கு கேட்டேன்னு சொல்லி.
Ah right right
ஸோ இது நாங்கள் இப்போ கொடுக்குறோம் வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் வந்து eighteen one in eight port வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு டைப் சி வச்சிருக்கிறாங்க.
okay okay
ஹெச்டிஎம்ஐ இருக்குது, த்ரீ பாயிண்ட் ஜீரோ யூஎஸ்பி வந்து தந்திருக்கணும். ஸோ இதை விட வந்து உங்களோட கமரா எஸ்டி கார்டும் போடலாம், மைக்ரோ எஸ்டி கார்டும் போடலாம்.
right சரி
அதை விட உங்களுக்கு நெட்ஒர்க் அடிக்கிறதுக்கு நெட்ஒர்க் போட்டும் வச்சிருக்கோம், இதுலேயே அடிக்கலாம்.
ஓகே. அட நெட்ஒர்க் எதிரே அடிச்சு விடலாம். சூப்பர் சூப்பர். ஆ
ஆல் இன் ஒன் எல்லாமே இருக்குது. இது நான் ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு வேண்டினேன் ஒரு இடத்துல. ஸோ இதை நான் இப்போ விற்கிறேன் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு.
இப்போ என்ன அம்மா பார்த்தா அந்த ரெண்டு கார்டு ரீட் பண்ண ரீடரே வந்து நம்மளா விலை கூட தான் போகுது. இது வந்து யூஸ் படிக்கிறாதோ இதான் இருக்கும்.
இது டைப்ஸ் நீங்கள் யூஎஸ்பி கன்வெர்ட்டர் போட்டு பாவிக்கலாம்.
ஆ right right
இது வந்து மெக்புக்குகளுக்கு இப்போ வர லேப்புகளுக்கெல்லாம் நல்ல ஸ்பீடான product வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு ஒரு நல்ல ஸ்பீடு உண்டு தரும்.
right right right
இது வந்து அதே மாதிரி எங்கள்கிட்ட இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது.
சரி சரி சரி
இதுவும் வந்து ஒரு யூஎஸ்பி தான், இதுவும் ஒரு யூஎஸ்பி தான். இது டைப் சியில் இருந்து யூஎஸ்பி அடிக்கிற எங்களை நிறைய ப்ராடக்ட் ப்ராடக்ட்டுகள் வந்து இதில் இருக்குது. கேபிள்களே எனக்கு உள்ளுக்குள்ளே கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக இருக்குது.
ரைட்
வந்து இதை விட எங்களுக்கு இன்னும் இருக்குது, ஆனால் அடுக்கிற இடம் இல்லைன்றபடியே நாங்கள் அப்படியே ஸ்டோரில் வச்சுருக்கிறோம்.
ரைட். இப்போ இதில் என்னென்ன இருக்குது? என்னென்ன என்னென்ன பிசி இருக்குது இதில்? என்னென்ன பிசிஎல் இருக்கு உங்களோட இதில்?
இதில் இருக்கு i three third gen, i three fourth gen, i five second gen, i five third gen, i five fourth gen, i five six gen மட்டும் இருக்குது.
ரைட்டு.
ஸோ இந்த ரெண்டு சைட்லேயும் இருக்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேட்டகரி. அங்கால இருக்கிற third gen, fourth gen, சிக்ஸ் ஜென்னு சொல்லி அப்படியே நாங்கள் ஐ த்ரீ ஐ ஃபைவ்னு சொல்லி கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை விட எங்களுக்கு ஸ்டோரில் வந்து இருக்குது.
இப்படி பார்த்தீங்கன்னா
ஆனால் பட் எங்களுக்கு இப்போ எடுக்கக்கூடிய அளவு இருக்குது.
சரி, இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பிசியில் வந்து உங்களுக்கு நல்லா குறைஞ்ச விலை கிடைச்சிருக்கு. கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் இந்த வெளியெல்லாம் பார்த்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சிசிடிவி இருக்குது. ஆனால் சிசிடிவி ஆரம்ப விலை உங்கள்கிட்ட என்ன இருந்திருக்குண்ணா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீப்லிங்கன்ற வந்து யாழ்ப்பாணத்தில் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் world wide world number one brand வந்து டீப்லிங்கை வந்து நாங்கள் வந்து four G camera, WiFi camera, solar கேமரான்னு சொல்லி எல்லாத்தையும் யாழ்ப்பாணத்தில் சதுலக்ஸன் அறிமுகப்படுத்தியிருக்கு. ஸோ இதை நீங்கள் வேணுமென்னா எந்த இதோடையும் எந்த கேமராவோடய நீங்கள் கம்பேர் பண்ணிக்கொள்ளலாம். இது உங்களோட மாடலையும் வந்து நீங்கள் இந்த மாடலையும் வந்து அந்த கம்பேரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வடிவாக கம்பேர் பண்ணிக்கலாம் கூகுளில் அடித்து. ஸோ எல்லா கேமரா பெரு பெஸ்ட் கேமராவை நாங்கள் கொண்டு வந்துருக்கிறோம். நீங்கள் அதை பொறுத்து பாவிச்சு பாருங்கோ, அதுன்ற ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கோ. உங்களுக்கு நாங்கள் ரெண்டு வருஷம் வாரண்டி தரோம். இது வந்து வெளியால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போகுது பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. ஆனால் இப்போ நாங்கள் விற்கிறோம் பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ரைட் ரைட் ஆ ஆ என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது கூடுதலா?
இது ஆஃபர் ஆஃபரில் மட்டும்தான் இந்த ப்ரைஸ் வருது. மற்றபடி பதினேழாயிரத்தி அஞ்சூறு வேண்டாம். இது வந்து நாங்கள் அப்படி கொடுக்க இயலாது.
சரி சரி.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எம்பி இருக்குது.
ஆ
Four M B full time camera, full time colour camera வந்து ஃபோர் எம்பி வந்துருக்கு.
okay okay.
மற்றது இது இந்த இது உங்களுக்கு அந்த இதில் உடைச்சி காட்டுறோம் பொறுங்கோ. இந்த இப்போ வந்து அஞ்சு மூணு எடுத்துக்குவோம்.
ஆ
ஓகே, இது வந்து ஒரு மிகவும் ஸ்ட்ரென்த்தான ஸ்டீல் போட்டு
ரைட் ரைட். இது என்ன த்ரீ சிக்ஸ்டியா?
இது வந்து ஃபுல் த்ரீ சிக்ஸ்டி. இப்படியும் ரொட்டேட் பண்ணும், இப்படியும் ரொட்டேட், இங்கே வந்து ரொட்டேட் பண்ணும், அடுத்த பக்கம் த்ரீ சிக்ஸ்டி இது ரொட்டேட் பண்ணும்.
ஓகே ஓகே. ஆ ரைட் ரைட்.
ஸோ இது ஒரு நல்ல பெஸ்ட் கேமரா உண்டு. நான் ஏற்கனவே போட்டுருக்கேன், அது நல்ல ரிவ்யூ வந்து. மற்ற இதுக்கு வந்து சிம் கார்டு வந்து இஞ்சி தான் வச்சிருக்கேன் நம்ம வந்து. ஸோ ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட் வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட் வந்து அப்படி ஒரு குவாலிட்டி.
சரி
கா இமேஜும் வந்து நல்ல ஒரு இமேஜ். இந்த வந்து மற்ற இதில் கம்பேர் பண்ணிக்கல வந்து இதுன்ற இமேஜின் இதுக்கும் குவாலிட்டியும் வந்து உங்களுக்கு அந்த வித்தியாசம் வந்து தெரியும்.
சரி சரி.
ஸோ இந்த ஃபோர் எம்பி கேமரா நாங்கள் இப்போ கொடுத்து கொண்டிருக்கோம் பதினையாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வச்சிருக்கிறாங்க எப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபோர் ஜி தான். இதில் நீங்கள் சிம்மை போட்டுட்டு நீங்கள் கொழுவி விடலாம்.
போச்சு. ம் வைஃபைலாம் தேவையில்லை,
வைஃபை ஒன்று நீங்கள் வைஃபைனா வைஃபைலையும் கனெக்ட் பண்ணலாம்.
பாவிக்கலாம்.
ஆனால் நீங்கள் தூரங்கையும் போட போகிறீங்கன்னா சும்மா ஒரு கரண்ட்டை போட்டு ஃபோர் ஜியில் சிம்மிலே போடலாம் வந்து.
ம்
மற்ற ஹியூமன் அண்ட் வெஹிக்கிள் கிளாசிஃபிகேஷன் சொல்லி ஒரு விஷயம் தந்துருக்கிறோம். அந்த ரெண்டுமே வந்து ரைட் பண்ணும்.
ஆ ஓகே ஓகே.
மற்ற ஸ்மார்ட் டிரெக்ஷன் வந்திருக்கான். இப்போ யாரும் வேகமாக போகைக்குள்ள வந்து யார் வந்து அது எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வந்து இருக்குது உங்களுக்கு.
சரி.
அதால் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனையுமே இல்லை. மற்றது வந்து வந்து ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ் ரேட்டிங் வந்து தந்திருக்கிறான் வந்து வாட்டர் ப்ரூஃபுக்கு வந்து நீங்கள் வெளியால் அவுட்டோராவையும் வந்து இதை வந்து நீங்கள் வடிவாக பாவிக்கலாம்.
ஓகே ஓகே.
ஸோ இது இந்த பிராண்ட் வந்து எங்கள்கிட்ட இதில் வந்து நாலஞ்சு மாடல் இருக்குது. இப்போ அடுத்த கிழமை பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட சோலார் கமராவும் வருது.
ஆ ஓகே, வெளில அப்படியே பூட்டியே விடலாம் இந்த கனெக்ஷன்.
சோலார் கேமரா வந்து உங்களுக்கு அதுவும் டூ இயர்ஸ் வாரண்டியோட வருது. இரவில் நீங்கள் இதுக்கு அதுக்கு வந்து பேட்டரி ரங்குமோ அந்த பயம் மட்டும் உங்களுக்கு அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. அதில் பிராண்டும் அப்படி, கேமராண்ட குவாலிட்டியும் அப்படி தான் இருக்கு.
சரி, இந்த சிசிடிவியோட குவாலிட்டி பாருங்க. இது வந்து வெறும் ஃபோர் ஜி சிம்மிலேயே ஒர்க் பண்ணக்கூடிய பாருங்க, அப்படி குவாலிட்டி. பாருங்க. இப்போ வந்து ஆறரை கேமராவோட குவாலிட்டி பாருங்க எப்படின்னு சொல்லி.
ஸோ இது எங்கள்கிட்ட இருக்குது. இதே மாதிரி இதே ப்ராடக்ட்டில் வந்து இதே இதில் மட்டும் எங்கள்கிட்ட சைனாவும் கிடக்கு. அது மாதிரி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குது எங்கள்கிட்ட.
அது சைனா அது?
இல்லை இல்லை இல்லை, இதுவும் ட்ரிபிளிங்கிட்ட தான். இதுதான் சைனாண்ட வந்து எங்கள்கிட்ட.
ஆ ஓகே. ஆ ஆ
அது வந்து நாங்கள் சும்மா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரம் ரூபா இந்த லோ பட்ஜெட்டில் எடுக்கிற ஆட்களுக்கு வந்து அதை நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ ரைட்டு. கேட்குறாக்களுக்காண்டே வச்சுக்கிங்க.
இதான் எங்களோட மெயின் இதாக நாங்கள் பார்க்குறோம் வந்து.
ஆ ரைட்டு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்து model C P hundred triple C P இருநூற்றி பத்து இந்த மாடல் வந்து. இதுவும் வந்து ஒரு நல்ல கேமரா வந்து நீங்கள் இன்டோரில் பாவிக்கிறதுக்கு வந்து இதுவும் ஒரு நல்ல கேமரா வந்து பேபி கிரைங்கன்னு சொல்லி அப்படின்னு நிறைய டிரெக்ஷன்கள் நிறைய இதுகள் வந்து தந்துருக்கிறாங்க.
ஆ
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து சி இருநூற்றி இருபதுன்ற மாடல் வந்து இதில் வந்து ஏஐ தந்திருக்கணும் வந்து டிபிலிங்கிட்ட ஏஐ வந்து தந்திருக்காங்க வந்து ஹியூமன் பெட் வெஹிக்கிள் டிரெக்ஷன் வந்து தந்திருக்கணும் வந்து.
ம் ம் ஆ ஏ இது வந்துருக்கு.
இதை வந்து ஆட்கள் இது ஒன்று மற்றது இதில் வந்து சின்ன சின்ன ஆட்களை வந்து நீங்கள் கே பண்ணுறாங்க த விட்டுட்டு போகிறேன்னு சொன்னால் கூட அதில் வேறு என்ன உயிரினம் வந்தால் கூட உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் தரும். இப்போ நீங்கள் ஈவன் வந்து நீங்கள் இரவில் நித்திரை கொள்றீங்களா கூட, பேபியை பக்கத்தில் வச்சுட்டு நித்திரை கொள்றீங்களாண்டா கூட வந்து ஏதாவது வேறு வித்தியாசமான ஒரு இனம் வந்தால் கூட அது உங்களுக்கு வந்து
சரி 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 சரி.
உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும் தரும். அது ஒரு நல்ல டிரெக்ஷன் வந்து அப்படியே நைட் விஷனில் போட்டு மோஷன் டிரெக்ஷன்.
ரைட் ரைட். நல்லா டூ கே குவாலிட்டி என்ன?
இது வந்து டூ கே குவாலிட்டியிலே வந்து இருக்குது.
சரி
அப்புறம் இது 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 வந்து நாங்கள் கொடுக்குற விலை வந்து இப்போ எட்டாயிரத்தி அஞ்சூறுவாய் கொடுக்குறோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட்டில் வந்து எட்டாயிரத்தி அஞ்சூறுவாய் கொடுக்குறோம் வந்து. இது வந்து எல்லாருமே டூ இயர்ஸ் வாரண்டி தான்.
சரி சரி.
எங்கள்கிட்ட இருக்கிற எல்லாமே வந்து டூ இயர்ஸ் வாரண்டியில் தான் கொடுக்குறோம் வந்து.
இதில் உள்ள எல்லாமே வந்து அந்த வாய்ஸ் கமாண்டுக்கு செய்வேன்ல voice.
இப்போ இது வந்து மற்றது நீங்கள் டூ வே இருக்குது.
Ah
இப்போ இதுக்கெல்லாம் வந்து இப்போ எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வெளியாலேருந்து வேறு யாரும் வந்துட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு நோ நோமலாக கூட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
okay
நீங்கள் கூட வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துட்டு யார் வந்திருக்கணும்னு பார்த்துட்டு நீங்கள் அவைகளோடையும் கதைக்கலாம், அவையில் உங்களுக்கு கதைக்கிற முழங்கு, நீங்கள் அவையில கதைக்கிற முழங்கு, two way talk வந்து இருக்குது.
right right okay okay okay.
அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இதில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது.
சரி சரி இருக்கு.
அப்போ அதில் வந்து நீங்கள் ஈஸி உங்களுக்கு இப்போ அதுக்காண்டு புரிம்பா ஒரு இதை போ போட வேண்டிய தேவையில்லை.
ஓகே, அந்த அவசியம் இல்லை. ம்
இப்போ டோருக்கு ஒரு பெல்லையோ இல்லை இது போட வேண்டிய தேவையில்லை.
ரைட் ரைட்.
நீங்கள் செக்யூரிட்டி கேமராவுக்கு போடுறீங்க, அதே உங்களுக்கு வந்து ஒரு கோலிங் இதாகவும் பயன்படும்.
பாய்க்கலாம்.
யாரும் வந்தாலும் கூட ஃபோனு கூட மெசேஜ் வரும், அதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஆட்கள்னு சொன்னால் நீங்களே அதில் காய்ச்சி கொள்ளலாம்.
சரி,
இதுக்கு முன்னே கேட்டால் நீங்கள் டோருக்கு பெல்லுகள் எல்லாம் போட்டு அது அவ்வளோ தேவையில்லை.
அப்படி அவசியம் இல்லை, எல்லாம் ஒரே சிஸ்டத்துலேயே முடிச்சு விடலாம். இதுன்ற விலை நிறைய புதுசாக இது.
இது இது வந்து இன்றைக்கு வந்திருக்குன்னா இதுவும் வந்து வந்து எங்கள்கிட்ட இது வந்து பதிமூன்று அஞ்சூறுக்கு கொடுக்குறோம்.
சரி, எல்லாம் விளக்கது.
இது வந்து வைஃபை ரெண்டுமே ஒன்று தான். அது ஃபோர் ஜி, இது வந்து வைஃபை.
ரைட். அடுத்தலாம் ஏர்போர்ட்லாம் இருக்கு போல.
இது வந்து நாங்கள் விற்கிற விலை வந்து மூவாயிரத்தி நூறுரூவாக்கு.
ம்
கொடுக்குற போது இதில் வந்து நான் நான் போன முறையும் சொன்ன விஷயம் அதுதான். இதில் வந்து உங்களுக்கு டவுட்டு சவுண்டில் பிரச்சனையாக இருக்குமென்னு சொன்னால் நான் உடனே ரிட்டர்ன் எடுப்பேன்.
நல்ல ஆ ரைட் ரைட்
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சவுண்டுக்கு உங்களுக்கு ஒன்றுக்குமே நீங்கள் பக்கத்தில் வச்சு வித்தியாசம் காணல, ஒரிஜினலுக்கு இருக்கும் வித்தியாசம் காணல. அப்படி ஒரு நல்ல சவுண்ட் குவாலிட்டி. ஏன்னா நான் இப்போ ஒரு டூ இயர்ஸாக பாவிச்சு கொண்டு இருக்கிறேன்.
right
ஆனால் ஒரிஜினலுக்கு இது சவுண்ட் வித்தியாசம் பெரிய அளவில் காணல. ஒரிஜினலாக பாவிக்கிறாக்களால் மட்டும் காணும், மற்ற மட்டும் வித்தியாசம் இல்லை. அப்படி நல்ல ஒரு பேஸ் வேறு.
right right
so இது வந்து நாங்கள் முதல் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா முதல் விற்று கொண்டு இருந்தோம். இப்போ நாங்கள் மூவாயிரத்தி நூறுரூவாய் கொடுத்தோம் நாங்கள். ஸோ இது வந்து நாங்கள் இப்போ மூவாயிரத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய் கொடுக்குறோம்.
ரைட் ரைட் எட்டாவது அனிவர்சரிக்காண்டி இவ்வளோ ஆஃபர்.
ஓ ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. அதே இது இவன் ஃபோனோட எடுக்க வந்து நாங்கள் ஒரு வேலைக்கு அதை ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய் கொடுப்போம்.
ரைட் ரைட்
இப்போ ஃபோனில் ஃபோன் எடுக்கிற ஆட்களுக்கு வந்து நாங்கள் இதை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய் கொடுக்குறோம். அதை விட வந்து எங்களோட கிஃப்ட் வவுச்சர்கள் இருக்குது, கிஃப்ட்டுகள் இருக்குது, அப்படியே நிறைய இதுகள் இருக்குது. ஸோ எங்கள்கிட்ட ஃபோன்கள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் வந்து ரீமேக்ஸின்ட்டு
ஆ இப்போ கூடுதலாக டிக்டாக் செய்கிறார்கள், யூடியூப் செய்கிறார்கள் பார்த்து கொண்டீங்கன்னா அவங்களுக்கு உரிய வைஃபை மைக் இருக்குது.
டிக்டாக் யூடியூப் செய்கிறார்களுக்கு வந்து இது வந்து இது வந்து ரீமேக்ஸ்ன்றது பிராண்டட் வந்து.
ஆ
ஸோ இதுக்கும் வந்து இருக்குது. நான் இது ஒன்றும் ப்ரைஸ் ஒருக்கா டிசைட் பண்ண கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வரும் நினைக்கிறேன் நான்.
சரி சரி
ஸோ இதுகளும் இருக்குது. எங்கள்கிட்ட வந்து லீசிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. வந்து ஃபோனுகள் வந்து இப்போ நீங்கள் நாளையிலேருந்து லீசிங் வந்து இன்றைக்கு தான் நாங்கள் இதை அசைன் பண்ணினாங்க. நீங்கள் நாளையிலேருந்து வந்து லீசிங்கில் ஃபோனுகள் எடுத்துக்கொள்ளலாம்.
ரைட். இதில் உள்ள எந்த ஃபோன் பண்ணாலும் நீங்கள் வந்து மாதாந்த தவணை கட்டண முறையில்
இது மட்டும் இல்லை, எங்களுக்கு சாம்சங்கும் பெறுது. நீங்கள் சாம்சங்கும் எடுத்துக்கொள்ளலாம் லீசிங்கில் இருந்து.
ரைட்டு. இதில் உள்ள எந்த ஃபோனுமே நீங்கள் வந்து மாதாந்த தவணை கட்டண முறையில் பண்ணக்கூடியதாக இருக்கும் என்ன?
ஐசி மட்டும் காணுமே.
ஐசி ஐ ஐசி இருந்தால் சரி.
சரி. அது மாதிரி நீங்கள் நல்ல ஹெட்ஃபோன்லாம் இருக்குது பாருங்கள், பிராண்டட்
கொஞ்சம்
ஜேடல் கேமிங் ஹெட்ஃபோன்.
அதே இது வந்து எங்கள்கிட்ட பிரிண்டர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டரையும் முடிச்சு பிரிண்டர் இருக்குது. இது வந்து டபுள் பிரிண்டர். உங்களுக்கு ஸ்டிக்கர் பிரிண்டராகவும் யூஸ் பண்ணலாம், பில் பிரிண்டராகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பிரிண்டர்களும் அங்கே இருக்குது. போஸ்ட் சிஸ்டங்களுக்கும் தேவையான எல்லாமே இருக்குது. தேவையானதை நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லாத விஷயத்தை நாங்கள் வெளி விலையை விட உங்களுக்கு மிகவும் குறைஞ்ச விலையில் ஆர்டர் பண்ணி எடுத்து தருவோம்.
ஓகே, நான் இப்போ வந்து எட்டாவது அனிவர்சரிக்காண்டி இந்த ஆஃபர் போட்டிருக்கீங்க. இந்த ஆஃபர் வந்து எத்தனை நாள் இருக்கும்?
பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு மட்டும் தான் நாங்கள் டிசைட் பண்ணினாங்க.
ஒரு கிழமைக்கு போட்டிருக்கீங்க.
ரெண்டாயிரலேருந்து இருபத்தஞ்சு மட்டும் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு மட்டும் இந்த ஆஃபர் வந்து இருந்து கொண்டு இருக்கும்.
சரி சரி
ஸ்டாக் வந்து இருக்கிறது இல்லாத அந்த டைமை பொறுத்து எங்கள்கிட்ட ஸ்டாக் வந்து போய் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே எவ்வளோ பிஸியாக இருந்து எவ்வளோ வந்து அப்பா இது சாப்பிடக்கூட இல்லை அந்த அளவுக்கு பிஸி.
ஓகே. இதோட இப்போ நம்மள அவங்கள்ட்ட ஒரு பாடசாலைக்கோ இல்லாட்டி வேறு எங்கே நிறுவனங்களுக்கோ இப்போ காலனிகள் கொஞ்சம் மொத்தமாக ஒரு பத்து கம்ப்யூட்டர் தேவைன்னு சொன்னால் உடனே எடுத்து கூடியா இருக்குமா உங்களுக்கு செய்யக்கூடியதா?
ஓகேண்ணே, எங்கள்கிட்ட போல கிடக்குது. எங்கள்கிட்ட இது இருக்குது, எங்கள்கிட்ட இது அடுக்கெல்லாம் வைக்கலாம். இன்னும் உள்ளுக்கு வச்சிருக்கிறோம். மொனிட்டர்ஸ் வந்து அங்கே கிடக்கு. வீட்டை ஒரு அஞ்சாறு பட்டி கிடக்கு.
ரைட். அப்போ எத்தனை பிசி தேவைன்றாலும்
தேவையான மாதிரி நாங்கள் இப்போ எவ்வளோ எத்தனை வேணும்னா கொடுத்து கொண்டு இருக்கிறோம். வந்து நான் இப்போ நம்ம வந்து தொடர்ச்சி ஸ்கூல்களுக்கு ஸ்கூல்களுக்கு இல்லை வேறு வேறு ஃபவுண்டேஷனுக்கு வந்து நான் வந்து கொடுத்து கொண்டிருக்கோம்.
right right
வந்து ஒன் இயர் வாரண்டி போட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
right
one year வாரண்டிக்கு இப்போ நீங்கள் பிராண்ட் நியூ வேண்டும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பிராண்ட் நியூக்கு ஒரு லட்சம் வேணும்னு சொல்லி சொன்னால், ஸோ நீங்கள் எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம் வந்து அது பிராண்ட் நியூ ஒன்று எடுக்கிற காசுக்கு எங்கள்கிட்ட மூன்று எடுக்கலாம் ஒரு வருஷ வாரண்டியோடு.
right right
ஸோ அது உங்களுக்கு இன்னும் சீப்பாக முடியும். கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டு மூன்று வருஷத்துக்கு மேலே நாங்கள் பா பா கொடுத்த ஸ்கூல்களுக்கு வேறு இதில் கொடுத்தாக்கள் வந்து மூன்று வருஷத்துக்கு மேலே பாவிச்சு கொண்டிருக்கணும். அதால் வந்து திருப்பி திருப்பி எங்களுக்கு இதுன்ற ப்ரொமோஷன் வந்து கூடிக்கொண்டிருக்கு. One year promotion வந்து
right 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 okay, நான் இதை பார்த்துட்டு உங்களோட தொடர்பு கொண்ட ஒரு தொலைபேசி இலக்கம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இலக்கம்
எங்கள்கிட்ட ரெண்டு நம்பர் இருக்குது. ஒன்று நோ சைபர் எழுபத்தேழு நூற்றி பத்து ஏழு அறுநூற்றி அறுபத்தாறு ஒன்று ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைபர் எழுபத்தாறு முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுன்ற நம்பருக்கு. ரெண்டுக்குமே வந்து நீங்கள் வாட்ஸ்அப்போ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஃபோன்லேயோ நீங்கள் கழிச்சு கொள்ளலாம்.
இந்த ரெண்டு நம்பருக்குமே நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு காலனியோ இல்லாட்டி காலனியை உதிரிப்பாமோ இல்லாட்டி காலனி பற்றிய வேறு எதுவும் சேவைகள் தேவைண்டா அண்ணா தொடர்பு கொள்ளலாம். சிசிடிவி மொபைல் எதண்டா கூடி அண்ணா தொடர்பு கொள்ளலாம். என்ன ஓகே
எந்த இது வேணுமோ எலக்ட்ரிக் சைடில் நாங்கள் வந்து அடுத்தடுத்த அப்டேட்டு போகிறதுக்கு நிற்கிறோம். எல்லாமே இருக்குது. ஸோ
ஓகே, இதே போல் இன்னும் ஒரு விளக்கல் வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய் பாய்.
பாய் பாய்.